என் செல்ல குழந்தையே, இன்று இந்த வராகி அம்மா உனக்கு ஒரு சவால் விட்டு ஒரு விஷயத்தை சொல்ல வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் எண்ணி இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் அம்மா ஒரு விஷயத்தை நடத்தி கொடுக்கப் போகின்றேன். என் பிள்ளை நீ வேண்டாம் என்று சொல்லிவிட மாட்டாய். நிச்சயமாக இந்த தாயானவள் என் வாக்கினை கேட்டு விடுவாய் என்கின்ற நம்பிக்கையில்தான் நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் உனக்கான நல்ல நேரத்தை அம்மா முடிவு செய்ததோடு மட்டுமல்லாமல் அதை இத்தனை மணி நேரத்திற்குள் முடித்துவிட வேண்டும் என்றும் எண்ணிவிட்டேன். நான் என்னுடைய உறுதியிலிருந்து இனிமேல் தவறப்போவது கிடையாது. என் பிள்ளைக்கு எதை கொடுக்க வேண்டும் என்று நான் நினைத்து விட்ட பிறகு அதை நான் தராமல் விட்டுவிடப் போவதும் கிடையாது. உன்னுடைய மனதிற்குள் தேக்கி வைத்திருந்த ஆசைகளை எல்லாம் நான் நிறைவேற்றி கொடுக்கப் போகின்றேன். இனிமேலும் என் பிள்ளை எந்த சூழ்நிலையை நினைத்தோ, இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற எந்த ஒரு விஷயங்களையும் நினைத்தோ மனதளவில் வேதனைப்படக்கூடாது. எல்லாமே இந்த வராகியின் அருளால் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை முதலில் நீ முழு மனதார நம்ப வேண்டும். வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரும் போகும், எதுவுமே நிரந்தரம் கிடையாது என்பதனை முதலில் என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகி உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற ஒவ்வொரு அற்புதங்களும் இனிமேல் உனக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்க கூடியதாக மட்டுமே இருக்கும். இத்தனை நாட்களும் எல்லாவற்றையும் சந்தித்து எல்லா பிரச்சனைகளிலும் இருந்து மீண்டு வந்து இப்பொழுது ஒரு பிரச்சனையில் மாட்டி தவிக்கின்றோமே, இதற்கு தீர்வை நாம் எங்கே தேடுவது என்று எண்ணி மனம் வேதனை தானே பட்டு கொண்டிருக்கின்றாய். ஆனால் இந்த வேதனை உனக்கு தேவையற்றது. இந்த சூழ்நிலையிலிருந்து நீ மீண்டு வர வேண்டும் என்றால் முதலில் இந்த வராகி இருப்பதை நீ உணர வேண்டும். இந்த அம்மா உன் வாழ்க்கையில் தருவதையெல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நல்லதற்காக மட்டும்தான் அம்மா இத்தனையையும் செய்து கொண்டிருக்கின்றேன் என்பதனை நீ தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையின் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை விதமான சூழ்ச்சிகளும் உன்னை விட்டு விலகி ஓடிவிடும். உனக்கு வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அது நிரந்தரமாக உன்னிடத்தில் வந்து சேரும். எதற்காக கண் கலங்கி நின்றாயோ அந்த விஷயங்கள் எல்லாம் தானாகவே உனக்கு கிடைக்க தொடங்கும். யாரெல்லாம் உன்னை விட்டு சென்று விட்டார்கள் என்று வருந்தினாயோ அவர்கள் எல்லாம் மீண்டும் உன்னை தேடி வருவதற்கான அத்தனை சூழ்நிலைகளையும் நான் உருவாக்கி கொடுக்கின்றேன். என் தங்கமே, மனதிற்குள் இருக்கின்ற எண்ணங்கள் எதுவாக இருந்தாலும் ஒரு பொழுதும் அதனை தேக்கி வைக்க விடாதே.
எல்லாவற்றையும் எளிதாக எடுத்துக்கொண்டு எளிதாக கடந்து சென்று கொண்டே இரு. அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த வாழ்க்கை உனக்கு மிகவும் எளிமையானதாக மாறிவிடும். எத்தனை கஷ்டங்கள் இருந்தாலும் எத்தனை சோதனைகள் இருந்தாலும் இவை எல்லாவற்றிலும் இருந்து உன்னால் நிச்சயமாக மீண்டு வர முடியும் என்கின்ற எண்ணம் அப்பொழுதுதான் வந்துவிடும். என் பிள்ளையே, இது நாள் வரையிலும் நீ என்னிடத்தில் சொல்ல முடியாமல் மனதிற்குள் போட்டு புழுங்கிய சில விஷயங்கள் கூட இப்பொழுது உன் வாழ்க்கையில் உனக்கு நிறைவேற காத்து கொண்டிருக்கின்றது. அம்மா, நான் தான் உன்னிடத்தில் சொல்லவே இல்லையே, அப்படி இருக்கும் பொழுது இந்த விஷயம் எப்படி எனக்கு நடக்கின்றது என்று நீ நினைக்கலாம். ஆனால் என் குழந்தை, உனக்குத்தான் அது ரகசியம். உன் மனதை படித்த இந்த தாயானவளுக்கு அது ரகசியம் கிடையாது என்பதனை மட்டும் நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளிலும் இருந்து என் குழந்தை நீ மீண்டு வந்துதான் ஆக வேண்டும். யார் என்ன நினைக்கிறார்கள் என்பதை பற்றி எல்லாம் கவலைப்படாமல் இந்த வாழ்க்கையில் நமக்கு என்ன நடக்க வேண்டும், என்ன கிடைக்க வேண்டும் என்பதை பற்றி மட்டுமே சிந்தித்து கொண்டு மன உறுதியோடு நீ தேடிக்கொண்டே இரு. எப்பொழுதுமே உனக்கு துணையாக இந்த வராகி நான் நிற்பேன் என்பதனை மட்டும் மறந்து விடாதே. என் தங்கமே, நான் உன்னோடு நிற்கின்ற ஒவ்வொரு நொடியும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அதிசயங்களை எல்லாம் நீ இனிமேல் உணர்ந்து கொள்வாய். இது நாள் வரையிலும் உனக்கு தெரியாமல் இருந்ததல்லவா, நமக்கென்று யார் இருக்கின்றார்கள், நம்மை கேள்வி கேட்பதற்கு யாரும் இல்லை என்றெல்லாம் என் குழந்தை நீ மனதிற்குள் வேதனைப்பட்டாயல்லவா? அத்தனையும் இனிமேல் உனக்கு நல்லதாக நடக்கப் போகின்றது. நீ வேண்டும் என்று விரும்பி நின்ற விஷயங்கள் எல்லாமே தானாகவே உன் வீட்டு கதவை தட்டப் போகின்றது. உனக்கு நல்லது எது கெட்டது எது என்று பிரித்தறிகின்ற தன்மையை அம்மா இனி உனக்கு கொடுப்பேன். யாருடைய மனது எந்த நேரத்தில் என்ன நினைக்கின்றது, யார் என்ன நினைத்து உன்னிடத்தில் பழகுகின்றார்கள் என்பதையெல்லாம் உன்னால் சரியாக புரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு உன்னுடைய மனநிலையை நான் மாற்றி காட்டுகின்றேன். என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் என்றென்றைக்கும் உனக்கு புரியாத புதிராக இருக்கக்கூடிய விஷயங்களுள் ஒன்று மற்றவர்களின் மனதினை படிப்பதுதானே. ஏனென்றால் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு விதமாக இருக்கின்ற இந்த மனிதர்களை பற்றி படிப்பது உனக்கு அத்தனை கஷ்டமாக இருக்கின்றது. என் பிள்ளைக்கு இதுவெல்லாம் மனதில் மிகுந்த அளவில் வேதனையை ஏற்படுத்துகின்றது. இன்று சிரிக்கின்றவர்கள் நாளை முறைத்தால் அதை என் குழந்தை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏனென்றால் அதை நீ எதிர்பார்க்கவில்லை. உன் வாழ்க்கையில் இப்படியெல்லாம் நடக்கும் என்று ஒரு நாளும் நீ எண்ணியது இல்லை. அப்படி இருக்கும் பொழுது இது போன்ற ஒரு விஷயம் நடந்துவிட்டால் அதை நிச்சயமாக உன்னால் ஏற்றுக்கொள்ளவோ அதை சகித்து கொள்ளவோ முடியாது.
இருந்தாலும் என் பிள்ளை இதையெல்லாம் கடந்து வாழ வேண்டும் என்றுதான் நீயும் நினைக்கின்றாய். இந்த மனிதர்கள் போட்டு உன்னை பாடாக படுத்தும் பொழுதெல்லாம் என் குழந்தைக்கு இன்று விடுதலை கிடைத்து விடாதா, இவர்களிடத்திலிருந்து நாம் தள்ளிச் சென்று விட மாட்டோமா என்றெல்லாம் எண்ணுகின்றாயல்லவா? உன்னுடைய இந்த எண்ணங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நிறைவேறும். உன்னுடைய உணர்வுகளுக்கு அம்மா மதிப்பு கொடுக்கின்றேன். மற்றவர்களும் இதுபோல உன்னுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து விட்டால் போதும் என்று நீ நினைக்கின்றாயல்லவா? என் தங்கமே, உன்னுடைய எண்ணங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கு நல்ல விஷயங்களை கொண்டு வந்து கொடுக்க வேண்டும் என்றுதான் அம்மா இருபத்தி நான்கு மணி நேரத்தை குறித்திருக்கின்றேன். இந்த நேரத்திற்குள் நான் உன் வாழ்க்கையில் நடத்தப் போகின்ற அற்புதங்கள் ஒவ்வொன்றுமே நீ ஒவ்வொரு நேரமும் எனக்கு நன்றி சொல்கின்ற விதமாகத்தான் இருந்து கொண்டிருக்கும். என் தங்கமே, நல்லதோ கெட்டதோ தனக்கு மிகவும் நெருக்கமானவர்களாக இருந்தாலும் கூட அவர்களிடத்தில் இருக்கின்ற உண்மையினை எப்பொழுதுமே தெரிந்து வைத்திருக்க வேண்டும். சில உண்மைகள் வாழ்க்கையில் நல்லதை நடத்தும், சில உண்மைகள் வாழ்க்கையையே சூனியமாக்கி முடித்துவிடும். அதனால் என் தங்கமே, எதுவாக இருந்தாலும் தெரிந்து கொண்டு விட வேண்டும் என்பதில் மிகுந்த கவனத்தோடு நீ இருக்க வேண்டும். எல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கு சாதகமாகவும் உனக்கு நல்ல விதமாகவும் இனிமேல் நிச்சயமாக நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தை எதிர்பார்த்தது இந்த வாழ்க்கையில் தான் ஆசைப்பட்ட விஷயங்கள் மட்டும் நம் கைகளுக்கு கிடைத்து விட்டால் போதும், நாம் மன நிம்மதியோடு இருந்து விடுவோம் என்று நீ நினைத்தாயல்லவா? என் தங்கமே, இன்று உன்னுடைய மனது எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே உன் வாழ்க்கையில் அப்படியே நடந்து விடத்தான் போகின்றது. யாருக்கும் எந்த ஒரு கஷ்டங்களும் கொடுக்காமல் வாழ வேண்டும் என்று நினைக்கின்ற உனக்குத்தான் கஷ்டங்கள் சுற்றி சுற்றி வருகின்றது என்று நீ எண்ணி வேதனைப்படுவதை உன் அம்மா நான் சரியாக புரிந்து கொண்டேன். என் தங்கமே, இனிமேலாவது இந்த சூழ்நிலையிலிருந்து உன்னை மீட்டெடுக்க நான் செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு மிக பெரிய பலன்களை கொடுக்கும் என்று முதலில் நீ நம்ப வேண்டும். இந்த வராகி உன் வாழ்க்கையில் செய்கின்ற ஒவ்வொரு செயல்களிலும் உனக்கான பல நல்ல விஷயங்கள் மறைந்து கிடக்கின்றது என்பதனை புரிந்து கொள். உன்னை வருத்தப்படவும் வேதனைப்படவும் வைக்கின்றவர்கள் மத்தியில் நீ இதையெல்லாம் உன் வாழ்க்கையிலிருந்து முதலில் நிறுத்திவிட பல முயற்சிகளை செய்ய வேண்டும். யாரும் உன் மனதை நோகடித்து விடாதபடி நீ நல்ல பிள்ளையாக நடந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, உன்னோடு இருக்கின்ற எல்லோருமே இந்த உலகத்தில் வாழ வேண்டும், அதுவும் நல்லபடியாக வாழ வேண்டும் என்றுதான் நினைக்கின்றார்கள். என் பிள்ளை நீயும் அப்படித்தானே நினைக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது மற்றவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று உற்று நோக்கி கொண்டிருக்காதே. உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ உற்று நோக்கி உன்னுடைய முழுமையான கவனத்தை நீ செலுத்த வேண்டும். உன்னுடைய கவனம் எதன் மீது இருக்கின்றதோ அது நிச்சயமாக உனக்கு நல்ல மாற்றத்தை வாழ்க்கையில் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
நல்ல நேரத்தில் நல்ல நிலையில் இருக்கின்ற இந்த வாழ்க்கை உனக்கு இன்னமும் அதிகமான சூழ்நிலைகளை நல்லபடியாக மாற்றி கொடுக்கும். உனக்கு ஏற்றது போல எல்லாம் மாறும். இன்று உன்னை ஒதுக்கியவர்கள் எல்லாம் அன்று உன்னை தேடி தானாக ஓடி வருவார்கள். எல்லா விதமான சூழ்நிலைகளையும் தாண்டி நீ எப்படி இது போன்று இருக்கின்றாய் என்று இந்த வாழ்க்கை ஒரு நாள் உன்னை பார்த்து கேள்வி கேட்கும். அப்பொழுது எல்லாமே உன்னுடைய முயற்சிக்கும் உன்னுடைய தன்னம்பிக்கைக்கும் கிடைத்த பலனாக முடிவில் இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் இன்று நீ செய்ய நினைக்கின்ற செயல்களை எல்லாம் எதிர்காலத்தில் உன்னுடைய வெற்றிக்கானதாக இருக்கும் என்பதை புரிந்து கொண்டு நீ செய்ய தொடங்கி விடுவாய். எல்லாமே உனக்கு நிச்சயமாக நல்ல மாற்றத்தை கொடுக்கும். நீ வாழ்க்கையில் வேண்டி விரும்பியது எல்லாம் உன்னை வந்து சேரும். அம்மா அதனை இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் நடத்தி கொடுக்கின்றேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.